குருவே சரணம். நமது யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இப்போ வந்து ஒரு உண்மை சம்பவத்தை நாங்கள் வந்து ஒரு பதிவு செஞ்சு போடுறோம். அம்மா குருவே சரணம்மா. உங்கள் பேருமா? செண்பகவல்லி. எந்த ஊர்லேருந்துமா வரீங்க?
சாலூர்.
சாலூர். சரிங்கம்மா. இந்த கோவிலுக்கு நீங்கள் எதுக்காக வந்தீங்கம்மா? என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
என்ன பிரச்சனைக்காக வந்தாங்கன்னா, எங்கள் பொண்ணுக்கு பயந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாதனால நாங்கள் நிறைய கோயில் பார்த்தோம். அங்கே பார்த்தோம், ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். பார்த்தோன்னே அதுக்கு சரியாகல, மொண்டி மாதிரியே ஆயிடுச்சு. மொண்டி மாதிரி ஆன உடனே நாங்கள் சேலம் ஹாஸ்பிட்டல் போகக்குள்ளே தான் வந்து நான் சர்ச்சிக்கு போவேன். அந்த சாமி தான் சிலுவையை தான் நான் ஏற்றுக்குவேன். 12 வருஷம் அது கும்பிட்டேன் நான். ஆனால் வந்து அங்கே போகக்குள்ளே எங்கள் பாப்பாவை தூக்கிட்டு போய் நான் போட்டேன். இந்த மாதிரி அந்த சாமியை வந்து நான் ஏற்று என் புள்ளைய நல்லா பண்ணு அப்படின்னு தான் தூக்கி போய் போட்டேன். போட்டக்குள்ளே வந்து மொண்டியாக இருந்த புள்ள நடந்து ஓடுனது. ஓடுனக்குள்ளே ஏன் இப்படி ஓடுறா, மொண்டியாக தானே ஆச்சு அப்படின்னுக்குள்ளே தான் அதுக்கு ஒரு காத்தாகப்பட்டதுன்னு எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சோடனே 3 நாள் அங்கேயே இருந்தேன். சரியாகல. ஹாஸ்பிட்டலும் பார்த்தேன், அதுவும் சரியாகல. சரி அப்படின்ட்டு நான் சாலூருக்கே வந்துட்டேன். என் பொண்ணை அழைச்சிக்கிட்டு வந்துட்டோம். வந்தவுடனே எங்களுக்கு பக்கத்தில் ஒருத்தர் தெரிஞ்சவர் சொன்னார், இந்த மாதிரி இது ஆண்டிப்பட்டி, அங்கே வந்து வேடிப்பன் கோயில், அங்கே வந்து வேப்ப மரத்தடியில் தான் அந்த வேடிப்பன் பிறந்தது, ஆனால் அந்த கோயில் போனால் நல்லாயிரும்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கார் அவர் பக்கத்து சொன்னவங்க எல்லாமே வந்து 3 பேர் எங்கள் பொண்ணு வந்தாங்க. க்ளீன் பண்ணாங்க. வந்து சாமியை கும்பிட்டு அந்த சாயந்தரத்துக்குள்ளேயே ஒரே நாளில் வந்து உடம்பு க்ளீன் ஆயிடுச்சு. க்ளீன் ஆன உடனே பாப்பாவுக்கு சாமி வேடிப்பை வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டோடனே அதுக்கு பிறகு நாங்கள் எல்லாம் குடும்பமே இங்கே வந்தோம். குடும்பமே வந்தாலும் நான் வந்து அந்த சிலுவை சாமியை தான் நான் கிருஷ்ணனை தான் அதை தான் கும்பிடுவேன். அப்போது வந்தக்குள்ளமே வந்து இங்கே வந்து எங்கள் பொண்ணு எங்கள் வீட்டுக்காரோட வந்து நான் சாமியை வந்து கும்பிடவெல்லாம் மாட்டேன், சும்மா பார்த்துட்டு மட்டும் தான் போவேன். அப்படி இருந்தும் எனக்கும் எங்கள் பாப்பாவுக்கும் வந்து எங்கள் பாப்பா என்னை பிடிச்சி அடிச்சிருச்சு. ஏன்னா அந்த சாமி நான் ஏற்றதுனால இந்த சாமிக்கும் ஒத்து வரல. அப்புறமேல சரின்ட்டு நான் அந்த சாமியை விட்டுட்டேன். அந்த சர்ச்சி சாமியை விட்டுட்டேன். விட்ட உடனே அப்புறம் இதே நான் வந்து கோயிலுக்கு நாங்கள் குடும்பமே வருவோம் வந்தோம். ஆனால் வந்து வேடிப்பனோட தங்கச்சி முத்துவேடி மாயா மேலே இறங்கிடுச்சு. எங்கள் பொண்ணுங்க 2 பேர்த்து மேலேயும் வேடிப்பன் தான். அதனால நாங்கள் வந்துக்கிட்டே இருப்போம். அப்போது எங்கள் வீட்டுக்காரர் நாங்கள் எல்லாம் நம்பிக்கை வந்ததுனால எங்கள் கோயிலுக்கு வருவோம். கோயிலுக்கு நாங்கள் வந்தக்குள்ளே எங்கள் காட்டில் செங்கல் தான் இருப்போம். செங்கல் அறுத்ததுனால வந்து ஆனால் வந்து சாமியே வந்து எங்கள் வீட்டுக்காரர் லோகநாதா எந்திரிடான்னு தட்டி எழுப்புனது. யார் தட்டி எழுப்புனாங்க அப்படின்னு எந்திரிச்சு பார்த்தா யாருமே இல்லை. கனவு கண்டுட்டு இருந்துருக்குறா அப்படி. அப்புறம் எனக்கு வந்து 8000 கல் வேணும் எனக்கு கோபுரத்துக்குன்னு சொன்னது. அப்புறம் சொன்ன உடனே எங்கள் வீட்டுக்காரர் திடீர்னு எந்திரிச்சு, இப்படியா என்ன நம்மளை தட்டி எழுப்புனாங்க, யாருமே இல்லை ஆனால் அப்படின்ட்டு அப்புறமேல சரி எந்திரிச்சுன்னு மறுபடியும் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணாப்படி. ஃபோன் பண்ணி தான் இந்த மாதிரி கோபுரத்துக்குன்னுக்குள்ளே நாங்கள் வந்து 2500 10,500க்குள்ளேயே கொடுத்துட்டோம். ஆனால் கோபுரம் வந்து எங்களுதாக இருக்கணும். என் பிள்ள மொண்டியாக போனது வந்து இந்த கோயிலுக்கு இது ஆண்டிப்பட்டி கோயிலுக்கு வந்து வேடிப்பம் நல்லா செஞ்சாங்க. நாங்கள் வந்து கோபுரத்துக்கு கல் கொடுத்தோம். கொடுத்து என் குடும்பம் எல்லாமே நல்லாவே இருந்தது. வந்து ஒரு ஆள் வந்து தெரிஞ்சவங்க இந்த மாதிரி உங்களுக்கு நகை தரேம்மா அப்படின்னு சொல்லி என்கிட்டயும் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க. சரின்ட்டு அதுக்கு நாங்கள் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தோம். கொடுத்து ஆனால் எங்களுக்கு அது நிஜம்னு நம்பினோம். ஆனால் வந்து அவர் பொய்யா இருந்து எங்களுக்கு தெரியாது. சரி அப்படின்னுட்டு இப்படி அந்த ஆள் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னுட்டு நான் அழுந்துக்கிட்டு அந்த பணத்தை கூட இப்படி போயிடுச்சேன்ட்டு நான் வந்து இங்கே கோயிலுக்கு வந்தேன். இங்கே ஆண்டிப்பட்டி கோயிலுக்கு தான் வந்தேன். இங்கே வந்து நான் வாக்கு கேட்டேன். எனக்கு வந்து சாமியை வந்து கும்பிட்டேன். எனக்கு உத்தரவு கிடைக்கணும், என் பணம் வருமா வராதான்னு வாக்கு கேட்டேன். ஐயா வாக்கு கேட்டக்குள்ளே ஐயா வந்து வாக்கில் தான் சொன்னார், இந்த மாதிரி மடிப்பிச்சை வந்து எடுத்து தான் எனக்கு வரணும்னு எனக்கு வாக்கில் வேடிப்பம் சாமி சொன்னதுனால மடிப்பிச்சை வந்து நான் வெளியில் தான் எடுத்தேன். இங்கே எடுத்தால் நம்ம இது கஷ்டம் அப்படின்ட்டு நான் வெளியில் தான் எடுத்தேன். வெளியில் எடுத்து 17 லிட்டர் பாலுக்கு நான் மடிப்பிச்சை எடுத்து அந்த பாலுக்கு நான் அபிஷேகத்துக்கு கொடுத்தேன். கொடுத்து 9 அமாவாசை தவறாத வாமான்னாங்க. 9 அமாவாசை தவறாதே வந்தேன். வந்து அந்த 2 நாள் கூட ஆகலை. ஆனால் வந்து அந்த ஆள் செத்து போயிடுச்சு. அப்போது என்னை ஏமாற்றுறவனுக்கும் ஆனால் வந்து அந்த தண்டனையை ஆனால் வேடிப்பா சக்தி உள்ள சாமியாக இருக்கும், அவனுக்கே தண்டனை கொடுத்துருச்சு என்னை ஏமாத்துனதுனால.
அம்மா, உங்கள் குடும்பத்தில் நடந்த வேறு ஏதாவது சம்பவங்கள் இருந்தால் சொல்லுங்கம்மா.
ஆ சரிங்க சாமி, சொல்கிறேன். நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நாளில் கொஞ்சம் பிரச்சனை எங்கள் குடும்பத்தில் நடந்தது. ஆனால் என்ன பிரச்சனை, எங்கள் பங்காளி விஷயந்தான். அதனால் வீடு வந்து தள்ளி இருக்கணும் அப்படின்ட்டு நான் பள்ளிப்பட்டில் வந்து 3 மாதம் இருந்தேன். அப்போ கூட இருந்தக்குள்ளே நான் கோயிலுக்கு வந்திருந்தேன். வந்து கூட நான் அந்த சாமிகிட்ட கும்பிட்டேன். ஏன் சாமி எங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டம் அப்படின்னக்குள்ள நான் கும்பிட்டக்குள்ள கூட அப்போ நான் வாக்கு கேட்டேன். வாக்கு கேட்டக்குள்ள கூடமே அவர் 15 நாள் வந்து நீ வீட்டுக்கே போகிறனாலும் 15 நாள் வந்து நீ உங்கள் வீடு போய் சேருன்னு தான் வாக்கில் சொன்னார். வாக்கில் சொல்லக்குள்ள கூட நான் சரி அதை தான் எங்கள் வீட்டுக்கு என்ன சொன்னாங்க கோயிலில் வாக்கு கேட்டியான்னாங்கள கேட்டேன். அதுக்கு வந்து 15 நாள் வந்து வீட்டுக்கு எல்லைக்கட்டு போட்டு தான் நீ போகணும், அப்போ தான் பங்காளி பிரச்சனை வந்து முடியும்னு சொன்னாங்க. சரி அப்படின்னேன். அப்போனா அவர் சொன்னார். ஆனால் ஏன் சொன்னார்னா, இந்த நாம் வந்து கோபுரமாக கட்டி தந்தோம். நான் வந்து கல் எடுத்து வச்சு கோபுரம் கட்டி அதெல்லாம் ஒவ்வொரு இதும் நடந்துச்சு. ஆனால் வந்து இன்றைக்கி நான் வீதியில் இருக்கேன். இதை தான் சொன்னார். நான் இன்றைக்கி வந்து இடம் விட்டு இடம் மாறி இருக்கிறேன். ஏன் அந்த ஆண்டவனோட நம்மள இடம் இடத்த சேர்த்தல அப்படின்னு தான் சொன்னார். அப்போ கூட நாங்கள் எதுவுமே கண்டுக்கல, கம்முன்னு அமைதியாக தான் இருந்தேன். அப்புறம் ஒரு செகண்டில் அவர் சாமியை தான் திட்டினார், வேடிப்ப சாமியை திட்டினார். நீ மட்டும் நல்லா கோபுரத்தில் இருக்கலாம், நாங்கள் வீதியில் இருக்கணுமா அப்படின்னு அவர் திட்டினார். அப்போ திட்ட கூட ஒரு செகண்டு கூட இல்லை. அப்படியே அவருக்கே அவர் ஞாபகம் இல்லாமல் அப்படியே நெருப்பு மாதிரியே முன்னாடியே மின்னல் மாதிரி இறங்கி அப்போவே வந்து இந்த சாமி, ஐயோ நான் தெரியாத உன்னை திட்டினேன், உன்னை என்னை இடத்த நான் இடம் சேர்த்துலேன்னு தான் நான் கவலைப்படுறதுக்காக எனக்கு இந்த மாதிரி இதுன்னு அவருக்கு அப்படியே மின்னல் இறங்குற மாதிரி வீட்டுக்குள்ளேயே இறங்கி நான் அப்பயே கிளம்புனேன். வீடு சொல்லும் சொல்லாத ஆட்டோவுக்கு ஃபோனை பண்ணி வர வச்சு ஏனத்தை எடுத்துகிட்டு போய் வீடே சேர்த்துனது வந்து வேடிப்பன் தான். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் ஏன் எனக்கு நல்லது செய்யலை, நான் வீதியில் இருக்கிறேன், நீ மட்டும் கோபுரத்தில் வாழலாமா, இதை தான் சொன்னார். அப்போ உன்னோட இடத்த நான் வந்து உன் இடத்த சேர்த்தேன்னா அப்போவே இடத்த போய் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் வீடே நைட்டு 12 மணிக்கெல்லாம் நாங்கள் வீடு போய் சேர்ந்துட்டோம் பிள்ளைங்க எல்லாமே. ஆனால் ஒவ்வொன்றும் அந்த அந்த சாமி வந்து எங்களுக்கு நல்லது தான் செய்யுது.